இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல். ஏசப்பா இன்று நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். பிரியமான அன்பு தேவச்சனமே, இயேசு மேல் விசுவாசமாயிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க பயந்து அநேக வேலைகளை செய்யலாம், பயந்து அநேக இடத்திற்கு நீங்க போகலாம் வரலாம். ஆனா அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நிம்மதியும் ஆசீர்வாதமும் கிடைக்காது. ஆனா தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பமாயிருக்கு. நீங்க கர்த்தருக்கு பயந்து பாருங்க, உங்க வாழ்க்கையிலும் உங்க குடும்பத்திலையும் கர்த்தர் எப்படி நடத்த வேண்டும் என்று உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு ஞானமை நடத்துகிறவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களை, இனி வாழ்ந்திருக்கிற வாழ்க்கை வேண்டாம். கர்த்தருக்கு முதலாவது இடத்தை கொடுத்து கர்த்தருக்கு பயப்படும் பொழுது உங்க வாழ்க்கையில எதெல்லாம் செய்ய வேண்டும், எந்த நன்மை கிடைக்க வேண்டும், எந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேண்டும் என்று கர்த்தர் ஞானத்தோடு உங்க வேலையிலும் உங்களுடைய செல்வாக்கிலும் உங்க குடும்பத்திலும் கர்த்தர் ஞானத்தை கொடுத்து வழிநடத்துகிற ஒரு இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களை, இன்று ஒரு முடிவு எடுங்க. நான் கர்த்தருக்கு முதலாவது பயப்பட போறேன், கர்த்தரை நான் நேசிக்க போகிறேன், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் அவருக்கே பயப்படேன் என்று நீங்க ஒரு முடிவெடுத்து கர்த்தருக்கு பயப்படுங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு பயத்துக்கு நீங்க உண்மையாயிருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க அவர் பாத்திரராயிருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தருக்கு பயப்படுங்க, கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். Praise the Lord. God bless you.